யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க.
என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
காலம் வெல்லும்
குளத்திலே தண்ணி இல்லே, கொக்கும் இல்லே, மீனும் இல்லே,
குளத்திலே தண்ணியிலே கொக்குமில்லே மீனுமில்லே,
பெட்டியிலே பணமில்லே, பெத்தமுல்லே சொந்தமில்லே. யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க.
என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
என் காலம் தென்னைய வச்சா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
தென்னைய பெத்தா இளநீரு, இந்த பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
பெத்தவள் மனமே பித்தம்மா, பிள்ளையின் மனமே கல்லம்மா. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா.
பானையிலே சோறிருந்தோ பூனைகளும் சொந்தமடா.
வேதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. யாரை நம்பி நான் பிறந்தேன்?
போங்கடா போங்க.
என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
எல் வாங்கடா வாங்க.
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக.
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு துணையாக.
நினைத்தால் முடிப்பேன் சரியாக. நீ யார் நான் யார் போடா போ. அடியிலே காத்தடிச்சால் ஐப்பசியில் மழை வரும்.
ஆடியிலே கொத்தடித்தோம் ஐப்பசியில் மழை வரும்.
தேடி வச்ச செல்வமெல்லாம் எங்கிருந்தோ கூடி வரும்.
யாரை
யாரை நான் பிறந்தேன்.
போங்கடா போங்க.
என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க. எங்க ஒரு சத்தம் கெட்டது.
எங்களுக்கு தான் சத்தம் கேட்டுச்சு.
அது வந்து பின்னாடி வெறும் மூத்திர சத்திரம் இருக்கிற ஆம்பளை பூரா கொட்டாய்க்கு முன்னாடி தான் அந்த மூத்திரம் பெய்ய.
அதே சட சடனே கேட்டுச்சு.
நான் தான் தாங்க முடியல. இருக்கட்டும், எங்களை யாரும் உட்கார சொன்னா ஊருக்காரர் தானே திரை போட்டு உட்கார சொல்லியிருக்காங்க.
அதனால தானே திரை போட்டிருக்கா, வாட வரக்கூடாதுன்னு.
ஒண்ணுக்கு அடிக்கிறது அடிங்க, அங்கிட்டு திரும்பிக்கிட்டு தான் அடிங்க.
ஆ
இங்கிட்டு திரும்பிக்கிட்டு அடிச்சுன்னா சாரல் அடிக்க ஆரம்பிச்சிடும் எங்க பக்கெட்டு தெரிக்குது.
தெரிக்குதுங்க.
அதுவும் துணி பதத்து போச்சு ஏற்கனவே பனியில. இங்கிட்டு அடிக்குது, எதிர்த்துக்கிட்டு அடிக்குது. படுத்து பார்த்தேன், அந்த சத்தத்தை, இன்புற்ற சத்தத்தை கேட்டேன்.
என்ன இந்த மூத்திரம் அடிக்கிறதையா?
ஆமா, எல்லாத்தையும் டெஸ்ட் பண்றேன், நம்ம மூத்திரத்தையும் டெஸ்ட் பண்றது இல்லையா? எங்க ஒரு சத்தம் கேட்டது. யாராக இருக்க வேண்டும் என்று சற்று சுற்றி பார்ப்பதற்கு முன்பதாக வருகை தந்துள்ள நாரதர் சொன்னார்,
விடக்கூடாது.
என்ன சொன்னாரு?
என்னன்னு
சந்தனம் தேய்ச்சி விடணுமாம்ல,
ஆ கேட்டு
ஏங்க கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருந்தீங்களா?
அவருக்கு வேர்த்தான் நான் தொடச்சு விடணுமா,
ஆ துணி எடுத்து ம்
அவர் வெளியே தெருவ போனா நான் அவருக்கு குண்டிய கழுவி விடணுமா.
ஆமாங்க, கேட்டுக்கிட்டே இருந்திருக்கியா?
இன்னைக்கு நீ குண்டிய கழுவி விட சொல்லுவ, நாளைக்கு பீ அள்ளி வாயில வைப்ப.
நாளைக்கு ஆ அல்ல
நீ நல்லா யோசனை பண்ணி பாரு, ஒரு கை பீ அள்ளி வாய் கிட்ட கொண்டு போக முடியுமா?
அல்லத்தான் முதல்ல மனுஷன் வருமா?
அதுல இப்ப நம்ம ஆளு ஊரா கண்ட கண்ட சரக்கு அடிச்சு விட்டு அந்த சரக்குக்கு சைடிச்சு காரா புத்தி மிச்சரு சுண்ட கடலை கடலை பருப்பு இதை பூரா தின்னுபிட்டு நாலு நாலு அடைச்சு வச்சு பேல்றேன். ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு நாத்தம் தாங்க முடியல. என்னைய பார்த்து நீ குண்டி கழுவி விட சொன்ன அன்னைக்கு உன்னைய விடவே மாட்டேன். இப்ப புடினா சுதிய கனகத்தில் பாட்டு பாடும் சாமி கரையா, கனகத்தில் பாட்டு பாடும் சாமி கரையா, சாமி கரையா, சாமி கரையா. ஹலோ, அவங்க நிக்கிற போச பாரு, குண்டியில காக்கல கறிய அரக்கல எலும்ப வச்சுக்கிட்டு இது பண்ற கொடுமை இந்த ஆண்டவனுக்கும் பொறுக்குதுல, இந்த உலகத்துக்கும் பொறுக்குதுல. ம், வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
வீட்டுல
எல்லாரும் நல்லா இருக்காங்க. மீனாட்சி ஆஸ்பத்திரில இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அப்ப கூட்டி வந்திருக்காங்க. எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
இல்லப்பா, அதாவது நலம் விசாரிப்பது தமிழருடைய மாண்புலவா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன உங்க பேச்சர் கொஞ்சம் வினயமாவே இருக்கீங்க.
உங்க பேச்சு துமுறா இருக்கும்போது என் பேச்சு வினயமா இருக்கும்ல.
நீங்க என்ன முதல்ல தமிழருடைய மாண்பை காப்பாற்ற வேண்டும்.
ம் என்னன்னு தமிழ் தன் பண்பாடு.
வந்தாரை வரவேற்பதும் வந்தாரை வாழ வைப்பதும் தமிழுடைய மாண்பு, பண்பாடு தானே. என்ன பண்ணிருக்கணும்?
ஆமா.
வாங்க, வணக்கம், அமருங்கள், உண்ணுங்கள், அருந்துங்கள், உறங்குங்கள் என்று என்னை உபசரிக்க வேண்டும்.
அடபாயா, அவன் ரேசரிசி சோத்துக்க செத்துக்கிட்டு தர்றேன். இதுல வேற வேற வந்த உடனே மல்லக்க படுக்க போட்டு பால் தேனு திரைமாவு உண்ணுங்கள் உருங்குங்கள் அப்படின்னு சொல்லணுமா?
மாண்பை காப்பாற்ற வேண்டும்.
என்ன மாம்பு?
என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செய்யணும்?
என்ன செஞ்சிருக்கணும்?
என்னையா செய்யணும்?
என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
மண்டிட்டு
ஏய், என்ன சொல்ற நீ?
மண்டிட்டு விருந்தோம்பலா
விருந்தோம்பல்.
விருந்தோம்பலா? எங்க எங்க அதுல வேற மாதிரில கட்டுச்சு.
ஏன் உன் காதுல என்ன விழுந்துச்சு? விருந்தோம்பல். மா வாழை பலா முக்கணியோடு உபசரிக்க வேண்டும்.
அடபாயா, தனக்கு மிஞ்சினதுதான் பிறகு தானம் தர்மம்.
சரி, வரவேற்பு கொடுக்க மாட்டேன்.
எங்களுக்கே இல்ல.
ஆனா நியாயமா நீ மன்னிப்பு கேட்கணும்.
எதுக்கு உனக்கிட்ட மன்னிப்பு?
எதுக்கா? செய்த தவறை உணர வேண்டும்.
என்னையா பெரிய குற்றம் கொலைகேசு பண்ணிவிட்டேன்.
பாத்தியா, நீ என்ன தப்பு பண்றேன்னே தெரியாத அளவுக்கு தப்பா பண்ணிட்டு இருக்க.
என்ன தப்பா பண்றேன்? சரியா தான் பண்றேன்.
ஆளுநம் சோ ஒரு வார்த்தை. சரி, ஆளுநம் சோ கூட வேணாமியா, சோ என்று நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்த அப்படின்னா கதையை நான் முறையா நடத்திருப்பேன்.
எதுக்கு?
ஏன் நீ சொல்லல ஆளுநம் சோ?
ஏன் நான் போடணும்? எதுக்கு நான் போடணும்?
ஏன் போடணுமா?
பொம்பளை பிள்ளை வந்திருக்குல்ல, அதுக்கு போடுங்கல்ல.
பொம்பளை பிள்ளை வந்திருக்கான். ஓ, அப்ப அவங்களுக்கு ஒரு வேலை, உனக்கு ஒரு வேலை.
அப்புறம் நான் எதுக்கு போடணும்? ஆமா, பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் காப்பது.
ஆண்கள் உழுது பயிரிடுவது, அப்ப காவல் பார்ப்பது பெண்களுடைய வேலை.
ஆமா,
அதான். அப்ப ஆண்களுடைய வேலை என்ன?
ஆண்களோட தான் காவல் பார்ப்பது.
உழுது பயிரிடுவது.
ஆமா ஆமா, விட்டாச்சு.
உழுதாச்சுல, பயிரிட்டாச்சுல, இங்க என்ன களை புடுங்குற வேலையா உனக்கு?
மயிர் விடுங்க வந்தியான்னு கேக்குறியா? ஏய்யா, நீ சொல்றதுக்கு நான் சோப்பட முடியுமா? நீ பெரிய அமெரிக்க பிரசிடன்ட், பெரிய ட்ரம்ப். இவர் சொன்னோன்னா அப்புறம் எனக்கு ஒண்ணுக்கு அப்படியே மூத்திரம் சொட்டு சொட்டும் அடிய போகுது. போயா, என்ன வருந்தன?
மனம் வருந்த வேண்டும், மனம் திருந்த வேண்டும்.
எதுக்கு திருந்தன?
எதுக்கு திருந்தணுமா? காரணம் என்ன? தமிழுடைய மாண்பு.
வரவேற்கிற தன்மை தான்.
உனக்கு புரியல. உனக்கு புரிய மாதிரி விஷயம் சொல்லட்டா?
என்ன தன்மை? எப்படி?
விவேக சிந்தாமணின்னு ஒரு அற்புதமான நூல், அதில் குறிப்பிட்டிருக்காங்க.
ம்
ஒப்புட மோபழந்து உபசரி துண்மை பேசி உப்பில்லா குள் பார்த்தாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பொழுமொழு வானனும் முகங்காடு திருவராயின் தப்பிய பசியோடு கடும்பசியாகும் தானே.
கவி சக்கரவர்த்தி கம்பனோட புலவனோ நீ? ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ் வார்த்தால் உண்பது அமிர்தமாகும்.
நான் இழிப்பு.
முப்பழமோடு பாலன்ன முகங்கெடுத்தொரு கிடுவராயின் கப்பிய பசியோடு கடும் பசி அகந்தன. எனக்கு
இப்ப நான் சொன்னதுக்கு நீ திருப்பி சொல்லிட்டு இருக்க.
உனக்கு கொட்டை அகப்பதுடி கொஞ்ச நேரத்துல வெதற அத்துக்கு போறேன்.
ஏய், என்னை எப்படி நீ வரவேற்கணும்ன்றது காத்த கவி பாடுன, அதை எதுக்கு நீ பாடுற?
சரி,
உனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும் உனக்கு?
என்ன தெரியும் உனக்கு?
என்ன தெரியும்?
என்ன தெரியும்னா,
இல்ல உனக்கு என்ன தெரியும்? நான் தெரியாம தான் கேட்கிறேன். நீ பார்க்கும்போது உனக்கு குண்டியில் இருக்க குச்சி மாதிரி இருக்கா? நீ குண்டியை கழுவி விட சொல்ற, தஞ்சத்தை சேர்த்து சொல்ற சொல்ற, அப்புறம் சொரிஞ்சு விட சொல்ற.
ஏய், நான் கவி பாடுறேன்னா படிச்சிருக்கேன், விவரம் இருக்கே.
நானும் படிச்சிருக்கேன், நானும் படிச்சிருக்கேன், நான் பிஏ படிச்சிருக்கேன்.
என்ன படிச்சிருக்க? என்ன பேசுவ? தின்னுக்க யார் ஒண்ணு வேணாம்னா?
பிய திங்கல, பிய பட்டதாரியா?
சரி, எனக்கு தேவை விவரம் பேசணும். நான் ஒரு கவி பாடினேன், நீ அதை பாடிட்ட.
நான் பாடுவல.
ஆனா நான் அப்படி இல்ல. நான் நினைச்சேன்னா நூறு கவிகளை பாட முடியும்.
நான் நினைச்சேன் நூத்தி ஐம்பது பாடுவேன், நான் ஐநூறு பாடுறேன், ஆயிரத்தி ஒண்ணு பாடுறேன், ஐயாயிரம் பாடுறையா, ஐயாயிரம் பாடுறேன்.
முன்னூறு பாடுறேன், ஆயிரம் பாடுறேன், ரெண்டாயிரம் பாடுறேன்.
பாட முடியல, எச்சி எச்சி எடுத்து தொப்புல வச்சுக்கிட்டு கீழுப்புழு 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 கத்துறேன்.
பாட முடியலன்னா சரி, உன்னால அப்படியே முடியல, என்ன தோத்து போயிட்ட, நீ என்ன செய்யற?
அக்கா மக்களை ஓட்ட தோத்துட்டா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன்.
அப்படியா?
ஆமா, மாற மாட்டேன்.
பேச்சு மாற மாட்டேல? அப்ப விவரத்துல குதிப்போமா?
பாப்பமா
ஒருவேளை உன்கிட்ட நான் தோத்து போயிட்டேனா சத்தியமா இந்த மேடையில இருந்து இந்த கட்டையை நான் பிடிக்க மாட்டேன்.
நீ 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 நாலு கட்ட வீட்டுல வச்சிருக்க, அதை பிடிப்ப. நீ வேஷம் போடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணு.
ஏய், கட்டை பிடிக்க மாட்டேன்னா அதுக்கு அர்த்தம் அதுதான். நான் வேஷமே போட மாட்டேன்.
சோத்துக்கு சோத்துக்கு என்ன?
பாத்துக்கோமா? அதான் நான் எம்மே.
நான் பிய
அட நீ உன்னை யாரையா திங்க வேணாம், நான் தின்னுக்கையா யாரையா வேணாம்னாப்ப?
திரும்ப திரும்ப பிய தீ
பல்லாண்ட பல்லாண்ட பல்லா இரத்தாண்டு வல்லாண்ட படிவண்ணா உன் சேவடி செய்வதற்கு அப்ப பேசு.
வண்டு மைத்தன் கூந்தன் மதம் மண்டார் வள்ளி கண்டை உடுத்த கண்ணால் கிளிமொழி வாயினூரால் கண்டோ சக்கரைய கனியோரால் அந்தமா முனிவர்க்கெல்லாம் அமிர்தம் என்று அழிக்கலாம் எடுக்க பேசு.
குமிதட்டு குளவரி கூத்தல் திமிதுவெட்டு திரையும் திரைகள் துமிதமோர் புக வானவர் துள்ளினார் அமுதம் இனுமனும் ஆசையால் பேசு.
கூக்களை பிடித்து கூண்டில் நாவில் அடைத்து வைத்து மிக்கதொரு மஞ்சள் பூசி மிகுமணம் செய்தாலும் அக்குணம் பெரிதாகுமோ, அதனிடம் பிடிகு உண்டாகுமோ? குக்களே குக்கலால் குளந்தண்ணீர் பெரிதாகும் எடுக்க பேசு.
அருகடை அணுதனும் ஆடை முகந்தனை சரிவிரை சிறிய சேரை சிவந்தனை மறுவிடை வெஞ்சர வாடை படந்தனை திருவிடை தந்தனும் திருவிசை பேசே.
நாய்வாளை அளவெடுத்து பெருக்கி திட்டி நட்டமிகள் எழுத்தாணி ஆகுமா? பேய்வாழும் சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தாலும் வாசஞ்சிவர்க்கு வீடாகுமா? தாய் வார்த்தை கேலாசாக சண்டினும் சாண்டினும் முழுத்து கொண்டு வரமாட்டான். ஈவாறு ஈவிட்டாலும் இவனு ஈய மாட்டான். ஏழு பிறப்பே ஈனத்துவப்படுத்த போற பேசு பேசுடியே அறுக்க போற ஆடு மாதிரி திரு திருன்னு முடிக்கிறியா?
நம்ம சமாதானமா நமக்குள்ள ஒரு உடன்படிக்கை வச்சுக்கலாம்.
என்ன சமாதானம்? ஓயா, நீ பெரிய ரஷ்ய பிரதமர், நான் இந்திய பிரதமர், நம்ம ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட போறோம். ஒப்பந்தம்
சரி, உனக்கு புரியல, உனக்கு பாவம்னு பரிதாபப்பட்டு உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறேன், காப்பாத்திக்க கொல்லங்குடி.
என்ன புரியல? ஐயோ ஐயோ கருங்குளம் உனக்கு எனக்கு நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இல்ல, உன் ஊரு என் ஊரு பக்கம் தான். சாமி என்னை கொல்ல பாக்குறாரு பாவா.
ஏய், நக்கல் பண்ணிக்கிட்டு தெரியா நீ?
ஐயோ சாமி என்னை கொன்றுவாரு.
ஏ, உண்மையிலே பாவம் தான் நிப்பாட்டேன். இங்காரு, இப்ப நான் நிப்பாட்டிருக்கேன், என்ன என்னால முடியும். அடுத்து நீ நினைச்சாலும் உன்னால நிப்பாட்ட முடியாது.
நானும் நிப்பாட்டுவேன். நான் என்ன சத்துக்கிட்ட பயலா?
டேய், விவரத்தில் நிப்பாட்ட முடியுமா?
நானும் நிப்பாட்டுவேன்.
பேச வர மாட்டீங்களா? வா.
மாற மாட்டேன்.
உலகலாம் உணர்ந்து ஓதர் கரியவன் நிலவலாக இடில்வெளி வேடியல் அழகில் சோதிய நம்பளத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி பேசு.
எருவாக்கி இரண்டு விரல் மேல இருக்கும் கருவாக்கிய கண்கலகப்பட்டாய் திருவாரூர் தேரோடும் வீதிகளை செத்து கிடக்கிறானே இந்த நீரோடும் தாரன் பேசு.
கோலம் அமங்கி மீது குழவிய முருந்தனை மாலையை தரக்கும் மற்றும் யாவருக்கும் மூலமாய் என்ற மூர்த்தி இம்மூர்த்தி ஒன்ற பேசு.
வெம்பு வாழ் விழுவாள் பொய்யே, மேல் விழுந்த அழுவாள் என்பது பொய்யே, தம்பளம் தின்பாள் என்பது பொய்யே, தன்னுடன் சாகரியன் என்பார் பொய்யே, நஞ்சில் கொடிவல் நம்பி நடுத்தரவள நாயை விட கேவலனுக்கு பேசு.
மறந்துட்டியா? நான் கொஞ்சம் திக்கல் தடனல் இருக்க மாதிரி தெரியுது.
எதுக்கு இருக்கிறேன் பெரிய நட்டின நெற்றிக்கண் குறைப்படு குற்றம் குற்றம் போயா.
பொன்னி மணிக்கு சில பொன்னி மணிக்கு சிலமணி பழம்பு சின்ன மன்னர் கொண்டு செல்ல சேடியில் சூழ அன்னமன வெள்ளமன வாமன் உரைத்தார் பேசு.
சாகரன் சாகரன் சொன்னவனை ஒருபடி சாம சொத்த தின்னவனே என் கூட சாகரன் சொன்னவனை என் கோமணத்தை அவுத்துக்கிட்டு அம்மனை குண்டியா விட்டுட்டு போனவனை பேசு.
ஆபத்து குதுவா பிள்ளை அறம் பசக்குதுவா அன்னம் தாகத்தை இதனை திருத்த முடியாது பயிரிட ஏழு தானே பேசு.
வெட்டுண்டு புண்ணில விட்டு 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 ஆட்டு மானிடா.
ஏய், எத்தனை விட்டு வருது?
முடிஞ்சவன் எட்டு விட்டு கூட விடுவேன்.
நீ கவியை பேசு.
வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா. நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு வெறும் வேதனை தான் அடைஞ்சாண்டுக்க. பேசு பேசியா பேசியா பேசி.
பெரிய பட்டினத்தார் எப்படி மக்கள் அப்படியே புரியுற மாதிரி பேசுவார் அவரு. நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுது மின்னஞ்சில் நீங்கால் வாழ்க, கோகழி ஆண்ட குருமிழந்தாள் வாழ்க, ஆகமாயிட அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏக நனைக இறைவடி வாழ்க. என்ன பேசு.
தீகினால் சுட்ட பண்ணு உள்ளார மாறதை நாபினால் சுட்ட படந்துக்க பேசு.
தோத்துட்டியா?
யாரு யாரு ஏன் தோக்குற?
தோத்துட்டியா? ஏன் ஏன் திருக்குறள் வர்ற?
ஏன் தோக்குற?
போட்டி கவிதானே.
உனக்கு உனக்கு தெரியல சொல்லு, உனக்கு தெரியல சொல்லியா?
ஏய், போட்டி கவிதானே.
நீ தெரியல சொல்லு. திருக்குறள் தெரியாம நீ தமிழ்நாட்டுக்குள்ள எதுக்கு காலை வச்ச? உன் சூங்கால ஒடிக்க.
தூங்கால குடிக்கிறியா?
உனக்கு தெரியல சொல்லு.
ஏய், திருக்குறள் தெரியாமல்ல, போட்டி கவிதானே.
நான் எப்படி வேணாலும் பாடுவேன், உனக்கு பாட தெரியலன்னு சொல்லு சொல்ற.
சரி விடு. அகர முதல் எடுத்தெல்லாம் ஆதி முதல் உலக என்று பாடி நான் பேசு.
செல்வத்தில் செல்வம் சுவை செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலைன்னு இருக்கா பேசு.
அதற்காக கூடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெரிய நான் பேசு.
எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்கின்ற பேசு.
நிலைகள் தெரியாத அடையா தோற்றம் அழகினும் மான பெரிது நான் பேசு.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு பேசு.
கற்க கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தகன நான் பேசு.
துப்பாக்கு துப்பாக்கி துப்பாக்கு துப்பாக்கி தூப மலைட்டா பேசு.
காலத்தை உதவி சிறு ஞானத்தின் மான பெரிது நான் பேசு.
யாதலின் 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 அதல் இதழ் ஓதல் தல பேசு.
ஏய், அது வேற குரல், இது வேற குரல்.
பேசு, நீ பேசு. என்ன குரல்?
உன் பாடல குற்றம் இருக்கு.
ஓயா குற்றம் இருந்தா நூறு ரூபாய குறைச்சுக்கிட்டு மீதி காசை நாய்க்கு இருந்தேரி.
நாய்க்கு நீர் வா.
ஆமா, புத்திரன் மித்திரன் சத்திரன் மித்திரன் தேய்ச்சா தேய்ச்சல தேய்ச்சல தேய்ச்சலாயா பாறையில தேய்ச்சல.
பத்திரத புத்திரனை மித்திரனை சத்திரி பத்திரியை கால் வாங்கி தேய்ன பேசு. என்ன நான் முடிச்சுட்டேன், அடுத்து நீ மாடு வேற.
நான் நான் முடிச்சு நானும் முடிச்சேன்.
நல்லாரை காண்பது நன்று, நல்லவனுக்கு எல்லா சோறு கேட்பது நன்று.
நல்லாரை நல்லார் பெண் பேசு.
நான் பேசுறேன், நீ போயிட்டே இருக்க வேண்டியதானே.
நீ பேசு. ஏன் நீ போற?
காக்கை காக்கா கூகை கூகை காக்கா காக்கை கோகு கூகு கா.
கோக்கை கோக்கை பேசி நிப்பாட்ட பேசியா நிப்பாட்ட.
ஓகே கேவா. ஏய், ஓகே கேன்னு எங்க இந்த கவியில இருக்கு?
நீ எங்க கோக்கை வருதுல?
விக்கா விக்கா விக்காவு போய் எக்காட போய் தொக்காட சொல்ல பாடத்தி எப்பாட போய்.
விக்கா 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 விக்கா. சேமித்தேன் சேமித்தேன் சேமித்தேன்.
அது சேமித்தே இல்ல, சேவித்தே.
நான் சேமித்தேன், நீ சேவித்த.
தத்தித்தா தூதி தாது தித்த தூதி.
கூதி சரியா? கூதி இதுன்னு பேசினா மரியாதை கட்டு போயிடும்.
ஏய், அது தூதி தூதி தூதி.
நீ வாட்டுக்கு மரியாதை வச்சுக்கிட்டு இருக்க. சரியா? பேச திறனா பேச விடு. அதுக்கு நான் அசிங்கமா நீ வாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருப்ப.
அருவம் உருவமாகி அனதாய பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளமதிரை மேடையாகி கரணிக்கிற முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டு கொண்டு ஒரு
நான் சொல்றேன், சரியா? நான் சொல்றேன், பேச்ச விடுன்ட்டேன்.
விட்டானே அர்ஜுன் ஆகப்பட்டவன் பாசுபத அஸ்திரம் என்று சொல்லக்கூடிய அஸ்திரத்தை விட்டதாலே உருவானது மகாபாரத யுத்தம்.
இங்க வாரியா? நான் சொல்றேன், இங்க வாரு. உனக்கு எனக்கு பிரச்சனையா?
பிரச்சனை பண்ணானே துரியோதனாகப்பட்டவன் அன்று ஊசுமணி அளவோட இடம் தர முடியாது பிரச்சனை பண்ண துரியோதன
உன் சோத்துக்கு வந்தானா?
சோட்டுக்காக வந்தானே. காரணம் என்ன? அன்று ஒரு பானை சோட்டுக்கு ஒரு சோபதமாக அச்சயமத்தை எடுத்து சாட்டாரே துர்வாச முனிவர்.
உன்னை உன்னை கும்புறையா விட்டு தொலையா?
கும்பிட்டு வாழ்கிறேன் யான் கூட்டையும் ஆடு கொண்டு கும்பிட்டா கும்பகர்ணே செத்தா ராமாயணத்துல.
என் கிரக மசுரா
கிரகம் தானே ஒன்பது கிரகத்தையுமே குப்பரப்படம் மிதிச்சான் ராவணே. அன்று சனியின் பார்வைப்பட்டு அவன் கூடிக்கிட்டு
அவன் குப்புறப்பட்டு ஏறேன் மல்லாக்கப்பட்டு நக்கிறேன். அதை கேட்டீங்களா மக்க?
நக்கினா சிவபெருமான் விழுந்த குண்டலத்தை நாமனார் நக்கியதாலே உருவான சிதம்பரத்திலே அன்று சிறப்பான ஸ்தலபுராணம்.
இங்க பாரியா, நான் சொல்றேன், நீ பேச்ச விட முடியாதியா? நான் சொல்றேன் கேளு, பேச்ச விடு. நான் சொல்றேன், சத்திய வீரம் பத்துக்க உன் பேருக்கு எழுதி வச்சு விட்டு பதினஞ்சு வருஷம் வேலூர் ஜெயிலு, சப் ஜெயிலு, ஜாமீனே கிடைக்காதுடி.
காரணம் என்ன? பிரம்மபுராணம்.
உடனடி ரிமாண்டு.
ரிமாண்டு ஒரு கலைஞனை கொள்ள பாக்குறேன்.
ஏய் ஏய், நீ சாகுற நாய் எங்கிட்ட போய் செத்துக்க?
எதுக்கு
என்ன இதுக்கு ஏன் பேர் வச்சு சாகுற?
எனக்கு ஏதாவது தெரியுமா?
ஏதாவது தெரியுமாவா?
என்னைய போட்டு
புராண புயல், இலக்கிய இடி, கவி சுடர்னு சொன்னாங்க.
நான் சொன்ன ஓட்டேன், அவர் சொல்லிட்டு உள்ள போய் பொழந்துக்கிட்டு படுத்துட்டாரு.
அழகேசமாமா சொன்னார்ல.
என்னைய போட்டு இந்த பணியில ஓடி சித்திரப்படுத்திக்கிட்டு இருக்க.
சரி விடு, அவர் சொன்னதை நான் நம்பல. ஆனா நான் ஆளல சோ போடும் பொழுது சொல்ல சொல்லும் பொழுது இவன் சொல்லி நம்ம சோ போடுறதா நம்ம தன்மானம் என்ன ஆகுறது என்று ஆணவமா உட்கார்ந்துருந்தேன். அதுக்காக பேசுவேன். வா, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, ஐம்பெருங்காப்பியம், சூளாமணி, நீலகேசி, நாககுமார காவியம், உதயன குமார காவியம், யசோதர காவியம் பேசுமா? திருமுருகாற்றுப்படை என்ன சொல்ல போற?
தூக்குல போடக்கூட கைதிக்கு கூட கடைசி ஆசை என்னன்னு கேட்டுட்டு தான் தூக்குல ஓடுவேன்.
அதுக்கு
ஏன்டா நீ ஆளலம் ஜோ போடலன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா?
கேட்டிருந்தா
சொல்லிருப்பில்ல.
காரணம் சொல்லுவியா? சரி, இப்ப கேட்கிறேன்.
ஆமா,
நான் மூணு தடவை சோப் போட சொல்லும் பொழுது ஏன் நீ சோப் போடல?
ஒண்ணுக்கு இருக்க போயிட்டு
டேய், அடிச்சு பல்ல பேத்து விடுவேன். ஏண்டா ஒண்ணுக்கு இருக்க பாரு, ஒரு நிமிஷத்துல இருந்து இருந்து போட வேண்டியதானே?
ஒண்ணுக்கு ஒரு நிமிஷத்துல இருக்குன்னு எனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே தெரியும்.
அப்புறம் என்ன இருந்து சொல்ல வேண்டியதானே?
எனக்கு நீர் கடுப்பு சொட்டு சொட்டா வருது, மூத்திரம் வர்ற மாதிரி இருக்கு, அப்புறம் வர மாட்டேங்குது. ரொம்ப நேரம் இட்டுக்கிட்டே இருந்தையா.
அப்ப நீர் கடுப்பாக பேசியதற்கு காரணம் அந்த நீர் கடுப்பா? நான் தான் உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டேனா?
ஆமா, அந்த அந்த கடுப்பு தான்.
சரி, என்னை பற்றி விவரம் தாங்கள் கேட்டால் தரமான விளக்கத்தை கூற நான் தயாராக இருக்கிறேன். கேளுங்கள் பார்க்கலாம்.
யாரு நீங்க?
அபிஷேக பிரேசுமா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கடகரிய பிரியா சுந்தராபால், மோத பிரியா விநாயகா, நடன பிரியா ருத்ரா, சாஸ்திர பிரியா சகாதேவா, சத்திய பிரியா ஹரிச்சந்திரா. கடி. டேய், என்ன உளறிக்கிட்டே இருக்க?
தலையில ஓட்ட எழுத்து
நீ கேட்ட நான் சொல்றேன், இதுல என்ன பிரச்சனை உனக்கு?
அவிச்சாங்கிலா பொறிச்சாங்கிலா வறுத்தாங்களா இதை நான் கேட்கிறேன்.
டேய், அபிச்சாங்க இல்லப்பா, அபிஷேக பிரியா
இருக்கட்டும், யா யாருன்னு கேட்டா இன்னாரு அப்படின்னு சொன்னா போதும்யா.
நாரதர்.
எப்படி இருக்கு கேட்கறதுக்கு புரியுதா? எனக்கும் புரியுதுல. சுருக்கமா சொல்லி பேசுவான். ஒன்றரை முழத்துல நீட்டு வீடு வேணாம். அப்பா
பிரம்மா படைக்கிறார்.
என்ன பண்றாரு? என்னத்த?
நால்வகை யோனி வேணாம், உலகத்துல எல்லாத்தையும் படைக்கிறார்.
சரி, என்ன படிச்சிருக்காரு?
படிச்சிருக்காரா? படிக்காத மேதையா எங்க அப்பா, படைப்பு கடவுள்.
உங்க அப்பா படைக்கிறாரே, மாச சம்பளம் எவ்வளவு கொடுக்குறாங்க?
ஆ டேய், மாச சம்பளத்துக்கு எங்க அப்பா வேலை பார்க்கிறாரு.
சரி,
இந்த உலகத்தை உழைக்கு ஓட உலகத்துக்கு உலக பொதுநல தொண்டரியா.
பொது நலத்தொண்டு செஞ்சவன் பூரா தமிழ்நாட்டில் சோத்துக்கு பிச்சை தான் எடுக்கிறேன்.
டேய், இப்ப என்ன எங்க அப்பா என்ன சொல்ற?
அல்ல, உங்க அப்பா பிச்சை எடுக்கல. அம்மா நல்லா இருக்காளா?
நல்லா இருக்காங்க.
அம்மாவை பத்திரம் பார்த்துக்க.
சரி, இவ்வளவு அருமையா பேசுறீங்க, உங்களுடைய நாமோதயம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
வீரத்தேவன் நிக்கிறேன்.
என்ன பண்றீங்க இங்க? டேய், இதுதானே எகத்தால இதுங்கிறது.
இல்லை
என்ன பண்றேன்னா என்ன வேலை பாக்குறேன்னு சொல்லிட்டு போவியா?
இல்லை, ஒரு பொசிஷன் இருக்கட்டும்.
என்ன பொசிஷன் வேண்டி கிடக்கு உனக்கு? சரி, காவல் என்ன காவல்?
காவல் காவல் பார்க்குறேன். திணைக்காவல், கருந்திரை சங்கம்.
என்ன திணை? ஆமா, வந்ததுன்னு பாக்குறேன். ஏதோ பிஏ பிஏன்னு சொல்லிட்டு இருக்கே, அது என்ன பிஏ? புரியலையே. என்ன?
என்ன பிய தமிழ் தான், வரலாறு.
அட பிஏல என்ன படிச்ச? பிஏ அப்படி சொல்லு, பிஏ தமிழ்.
டேய், தமிழா வரலாறு? நான் எம்ஏ வரலாறு, பிஏ தமிழ் தானே படிச்ச?
நான் வரலாறு இல்லை, தமிழ்.
ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். அதனால ஒரு சின்ன விஷயம் கேட்டா, இப்ப திணைன்னு சொல்றீங்கள, தமிழ் இலக்கியத்துல ரெண்டு திணை இருக்கு.
ஆ ஆமா ஆமா. ஒன்னு ஒன்னு உயர்திணை, இன்னொன்னு அக்ரிணை.
ஆமாவா? ஏய், என்னங்க படிச்சிருக்காரு?
எவன் நம்புறேன் என்னைய படிச்சுன்னு சொன்னான்.
ஏய் கைகுடியா, உண்மையில உன்னை பாராட்டுறியா?
அடையங்க Alagappa university, Alagappa யூனிவர்சிட்டியில பெரிய பட்டம் கொடுத்தேன், அதே தூக்கி போடா அப்படின்னு எரிஞ்சிட்டு வந்தவன்.
B A Tamil B A.
சரி, உண்மையில உன்னை பாராட்டுறேன். உயர்திணை அக்ரணி, இதுல என்ன பிரச்சனை பாருங்களேன்.
அக்ரி. ம் ஆமா, அது வேற.
அது இலக்கியத்துல இப்ப நம்ம இங்க விதைச்சிருக்கீங்கல்ல, இதுவும் திணைதான், அதுவும் திணைதான்.
என்னத மாறுபடும், பொருள் மாறுபடும்.
ஆனா வித்தியாசம் இருக்குல்ல. என்ன என்ன போட்டா பொருள் மாறுபடுது?
இது சுழி
ஆ, சுழி. இரண்டு சுழி போட்டா ஒரு அர்த்தம், மூன்று சுழி போட்டா ஒரு அர்த்தம்.
ஒன்று ஒன்று.
காவல் நீங்க தானே பாக்குறீங்க, உங்களுக்கு எத்தனை சுழி?
ஆமா.
ரெண்டு சுழியா இல்ல மூணு சுழியா சொல்லுங்க.
ம்
ஏண்டா நெஞ்ச அடக்க பேசி நிக்கிறேன், நீ என்ன ஏங்குற? காவல் யார் பாக்குறா?
நான் தான் ஏன்
தினை யாருட்டு? அப்ப நீ சொல்லு, உனக்கு எத்தனை சுழி? ரெண்டு சுழியா இல்ல மூணு சுழியா?
சத்தியமா ரெண்டு சுழியும் இல்லை, மூணு சுழியும் இல்லை, ஒரு சுழி தான்.
ஏறு எட்டி மிதிச்சேன் குறுக்குன்னு ஒடிச்சு போய் ஒடிச்சு. நல்லா காதுல வாங்கு. திணை யாருட்டு? ஓண்டு தானே. அப்ப நீ சொல்லு, எத்தனை சுழி உனக்கு? ரெண்டு சுழியா மூணு சுழியா?
சத்தியம் பண்ணி சொல்லி எனக்கு ரெண்டு சுழியும் இல்லை, மூணு சுழி இல்லை, ஒரு சுழி தான்.
ஏய், ஒரு சுழி எங்கேயா இருக்கே?
ஒரு சுழி.
உன் மண்டையில யாரையா கேட்டா?
ஓ, அது ரெண்டு சுழி, மூணு சுழியா?
திணைக்கு எத்தனை சுழி? டேய், ரெண்டா? சரி, யாருக்கு அடுத்த கவலை?
என் ஆளு,
அழைத்து பாருங்கள், ஆசி வழங்குவோம். அதற்கு அடுத்து யார் இருக்கா?
என் தங்கை.
அந்த பெண்ணை சந்திக்கலாமா? முதல்ல இந்த பெண்ணை அழைத்து பாருங்கள், ஆசி வழங்கிவிட்டு அதன் பிறகு உங்கள் தங்கைக்கான ஆசி வழங்குவோம்.
முதல்ல என் ஆளை
அழைத்து பாருங்கள், பார்க்கலாம். நாராயணா.
மொங்க புறான் குடிச்சுட்டு கொதம்பை ஏட்ட கூட நக்கிக்கிட்டு தர்றேன்.
Dhanrasu தம்பி, தம்பி எனக்கு சந்தேகம், சாமி எங்கே இருந்து வந்தாரு?
என்னண்ணே? மேலோகம்,
மேலோகத்தை சுருக்கி சொல்லு.
மேலூர்,
நம்மெல்லாம் எங்கே இருக்கோம்?
பூலோகம்,
பூலோகத்தை சுருக்கி சொல்லு.
பூ திராசனே போய் டீ சாப்பிட்டு வந்தியோ? டீ ஒட்டகப்பாலில் போடுறாங்க, அதனால அப்படித்தான் மூளை கலகலையா பிரியும். சாந்தி, அமைதிக்கு பெயர் தான் சாந்தி, அந்த அமைதிக்கு சாந்தி, நினைவுக்கு பெயர் தான் சாந்தி.
அதை அமுக்குவர் யாரடி சாந்தி.
பூ
எப்படியா இதுக்குதான் இப்ப நாரதர் கொடுத்தாருல, இன்னும் பத்தலை உனக்கு?
உனக்கு ரெண்டு விழுக்குருண்டை வச்சிருக்காரு, வாங்கி தரவா?
நீ போய் சாப்பிடு வாங்கி. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சே நீ நின்னு பாரு.
பூங்குயிலே பூமயிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நாம் படிச்சேன் நீ நின்னு கேளு.
பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞ நானே தன்னால.
பூங்குயிலே பூமயிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நாம் படிச்சேன் நீ எந்த ஊரு? கள்ள
எள்ளுப்பூ பல்லழகி இழந்த பல நரத்தழகி, கல்லுப்பூ கண்ணழகி கண்ணாடி சிரிப்பழகி, செண்டிப்பூ சிரிப்பழகி செண்பகப்பூ கண்ணழகி, வண்டி மைய முடியழகி வாசமுள்ள சொல்லழகி. எத்தனையோ சொல்வே புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல,
என் தலைய சொல்ற புள்ள தமிழிலேயே வார்த்தையில.
கத்து கூட்டி கவிஞன் நானே கண்டுக்காதே கஸ்தூரி மானே.
பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நாம் படிச்சேன் நீ எந்த ஊரு?
பொட்டு வச்ச வட்ட நிலா போனதென்ன வீதியுலா, படப்படக்கும் கோவில் புறாயே பரம்பரைக்கு ஏத்தவளா. நீ இருக்க வேணும் புள்ள
நெஞ்சுக்குள்ள நீயுமில்ல
எந்த தேதி நீ தருவ, இடம் புடிச்சி காத்திருப்ப. பட்டு சேலை நீயும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள,
பட்டுச்சாலை நீயும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள.
மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன்.
மாமக்கார சம்மதிச்சா மஞ்ச கொடி நான் தருவேன்.
பூங்குயில
பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு,
ஆசையில நம்படுத்தே,
நீயும் எந்த ஊரு?
பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நம்படு.
டா, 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 டா.
ஏ
நீங்க எந்த ஊரு?
ஏன் என்ன கூப்பிட்டா?
அன்பே, நமது இடத்துக்கு பிரம்மாவின் புத்திரர் நாரதர் மகாமுனி வந்திருக்கிறார்.
பிரம்மா அப்படியா? நம்மள தேடியா வந்திருக்காரு.
ஆமாம்மா,
எங்க அவர்?
அழைத்து வருகிறேன். சுவாமி வருக வருக வருக, வாருங்கள் வாருங்கள் சாமி, வாருங்கள் சாமி, வாருங்கள் சாமி, வாருங்கள்
வணக்கம். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மலிக்கு விழலாம் மாமா, பொம்பளைங்க காத்து பட்டு மழுக்கி விழலாம் மாமா.
பிரம்மச்சாரி
அத்த மனையால மரதாத்தா தாத்தான தாத்தாக மரதாத்தா, வேண்டாமா சாமி வேண்டாமா, என்ன போல பொண்ணொருத்தி வேண்டாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மழுக்கி விழலாம் மா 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 மா.
வாருங்கள் சாமி, வாருங்கள்.
ஆஹா, தேவலோகத்திலே எத்தனையோ பெண்களை நான் வாழ்த்தி இருக்கிறேன்.
ம்
தேவலோக தேவோட்டலங்க தேவலோகத்திலங்க வாழ்த்தி இருக்கிறேன்.
தே தேவலோகம்
தேவலோக ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை.
நக்குமா?
டேய், எனக்கு எப்படி தெரியும்?
ஏ நக்குமா ஏட்டா, ஒரு சாமியார்ட்ட போய் நக்குமா நக்காதாட்டு
உனக்கு தானே தெரியும். இவர்களை விட அதிக அழகு பொருந்திய இந்த பெண்மணியாலை பார்க்கிற பொழுது வாழ்க பல்லாண்டமா.
ஆமா சாமி.
பதினாறு பெற்று நீ பெருவாழ்வு வாழ வேண்டும்.
எங்கிட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ண உடனே எங்கிட்டு பதினாறு வைக்கிறது?
வர வர அது புடி குஞ்சு மாதிரி போச்சு.
பதினாறு செல்வங்களும் பெற வேண்டும் அப்பா.
அப்படியா?
வாழ்க பல்லாண்டு. அடுத்த காவல் இருப்பது யார்?
என் தங்கை வள்ளி.
அழைத்துவார்கள், ஆசி வழங்குவோம்.
தங்கச்சி இட்டுக்குடி அம்மா ஓடியாடா ஓடியா. அது சிந்து மாடு, இது நாட்டு மாடு இல்லை, சிந்து மாடு. இந்த பாலை குடிச்சா வவுத்தால போகும். சில்லு சில்லுன்னு பனி விழுகுது.
சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நீசம்
ஒரு மாதம்
அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் மாமானி.
சிலு சிலு மழை காத்து
பக்கம் வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம ஒண்ணு எண்ணி துரும்பானமாந்தான். வடக்காலே போகும் காத்தே நாள்தோறும் மானே உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போனே. நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்தோ எப்பாத்தியாச்சு. மனநாள் வந்து கூட வேணும் பூமால சூட வேணும்.
சிலு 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 மழை காத்து
பக்கம் வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு. எங்கேயும் பொழப்பு தேடி போகாதே மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் வேலு, கண்ணாட்டி போயா என்று விடமாட்டேயாளு. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பும் நான் தானே. பொதுவா அன்ப காட்டலாமா பேசாம வாட்டலாமா?
சிலி சிலி சிலுவன காத்து
பக்கம் வர வர உருகுது நாத்துங்க,
புது புது வரிகளை போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு.
ஒரு பாதம்
ஒரு பாசம் அந்த காத்தோ நாத்தோ நீதான் நான் மாமனே. சிலு சிலு சிலுவின காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து.
சிலி சிலி சிலுவன காத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. அண்ணா எதுக்குண்ணே?
காய், இந்த அண்ணனோட ஆசீர்வாதம் உனக்கு என்றைக்கும் உண்டு.
நன்றிண்ணா, நன்றி.
நமது இடத்துக்கு பிரம்மாவின் புத்திர நாரதர் மகாமுனி வந்திருக்கிறார்.
அப்படியா நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு சுவாமியை பாத்தீங்களா?
ஆ ஆ பார்த்தோம், வாங்கணும்.
ஆசீர்வாதம் வாங்கினீங்களா? நீங்க வாங்கின மட்டும் போதுமா?
ஏமா அழைத்து வருகிறேன் சாமி.
நான் வாங்கணுமா இல்லையா? சுவாமி அழைத்து வாருங்கள்.
பாருங்க சாமி, பாருங்க.
வர வேண்டும் சுவாமி, வர வேண்டும். அண்ணே நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் காவலை பாருங்க. சாமி கிட்ட ஆசீர்வாதம் வேண்டும்.
போயிட்டு வர்றோமா, சென்று வருகிறோம் சாமி.
என்ன செண்டு வாங்குறீங்களா?